நான் குழந்தை பேரன் பேத்தி வேணும்னு கேட்டு வந்தது யாரு? நீ. ஓகே. வேற ஒரு பொம்பளை வந்திருக்காங்களே, கால் வந்துட்டு வாப்பா. வாங்க பாப்பா.
கொஞ்சம் அமைதி அமைதி அமைதியா இருங்க.
தம்பியோ இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டு வா. மானமும் பெரிதுதான் விடுவார், மற்றவர் துயர் கண்டு பயப்படுவார். தம்பி, நீ கொஞ்சம் தானம் பண்ண வேண்டியிருக்கு, அன்னதானம். ஏனென்றால் முன்ஜென்ம பாவ வினைகள் உன்னை சார்ந்து குழந்தை பாக்கியத்துக்கு இப்போ தடைகள் நடந்துகிட்டு இருக்கு. மருத்துவத்தால் உங்களுக்கு சரியான பதில் கிடைச்சிருக்காது, உண்மையா? அந்த பதிலை மாற்றி உங்களுக்கு பலனுடையவர்களாக நான் ஆக்கணும்னு சொன்னா பதினெட்டு பேர்களுக்கு நீ அன்னதானம் பண்ணணும். எத்தனை பேருக்கு பண்ணணும்? பதினெட்டு பேர்களுக்கு நீங்க அன்னதானம் பண்ணணும். அது எந்த கோயிலில் வேணாலும் பண்ணலாம், எங்க வேணாலும் பண்ணிக்கலாம். புரியுதா? இந்த தானத்துக்கு பிறகுதான் உனக்கு குழந்தை வரத்துக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு. அதனால வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு இங்கேயே அந்த பதினெட்டு பேருக்கு அன்னதானத்தை பண்ண. அன்னைக்கு நீ குழந்தை வரத்தை வாங்கிக்கோ, சந்தோஷமா இரு. உன் உடல்ல உள்ள நோயை தீர்த்து தர்றேன், குழந்தை பாக்கியம் தானே போ. அடுத்து எனக்கு பேரனாவது பேத்தியாவது வேணும்னு கேட்டு வந்தேன். பாப்பா எந்த ஊருப்பா? சென்னை. ஆவடி. மகளா மகனா? மகளுக்கு பிள்ளை வேணும். கால் வந்துட்டு வா. இப்படி போயிருங்க. ஆ போயிடலாம். மறந்துடாம ஓடி வந்துரு. உட்கார். உன் கட்டுமனைக்கு போனேன். வீட்டில் உள்ள மனைவியினுடைய ஆரோக்கியத்தை பத்தி எனக்கு கொஞ்சம் குழப்பமா இருக்கு. உன் பொண்டாட்டிக்கு உடல் ஆரோக்கியம் சரியில்லை. அப்படியே கொஞ்சம் ரொம்ப தூரம் போய் மெயின் ரோடு இருந்து உள்ள இடது பக்கத்தில் உள்ள போனோம்னா ஒரு பெருமாள் கோயில் வருது. எங்கடா இருக்குது? இருக்கு. ஆனா இப்போ உனக்கு பேத்தியா பிறக்கணும்னு சொல்லி உத்தரவு. அதனால மாங்காட்டு பகவதியே வந்து குழந்தையாக பிறவான். பகவதி தாய் அப்படின்னு பேர் வச்சுக்கா. இந்த சித்திரையிலிருந்து குழந்தை சேரணும். போயிட்டு வா. இந்தா ஆனந்தமா இருக்கு. என் பிள்ளைக்கு கல்யாணம் நடக்கணும்னு கேட்டு வந்தவங்க. ஆமா, ஒரு ஆம்பளையும் வந்திருக்கான், உன் பொம்பளையும் வந்திருக்கான். பொம்பளைக்கு முத உத்தரவு மகனுக்கு கல்யாணம் நடக்கணும்னு கேட்டு. ஆ கால் வந்துட்டு வாப்பா. இங்க போய் தாய்.
இங்க வாங்கம்மா, இங்க வாங்க.
அமைதி அமைதி. இங்க வா. தமிழ் தெரியுமா? உன் பையன் மூன்று மொழிகள் பேசுவானா? மூன்று மொழிகள் பேசுவான். இங்கிலீஷ் அண்ட் தமிழ். ஆ, மூணு மொழிகள் பேசுவான். கால் விழுந்துவான். மூணு மொழி பேசுறவன் ஒருத்தர் லவ் பண்ணானே, இவனுக்கு அது தெரியுமா? அமைதியா இருங்க. பையன் லவ் மேரேஜ் முடிக்கிறதுக்கு தயாரானா நீ ஏத்துக்கிடுவியா? பக்கத்துல வா. இந்தா ஆனி மாதம் இருபதாம் தேதி உன் வீட்டுல மங்களகரமான காரியம் உறுதியாயிரும். மங்களகரமான காரியம் உறுதியாயிரும். மனக்கோலத்தோடு என்னை வந்து பாருங்க. கர்மசாமிக்கு அடுத்து பிள்ளையின் மகனின் கல்யாணத்தை பத்தி கேட்க வந்தது. விழுந்து ஏன் விழணும்? நிம்மதியா வர வேண்டியது தானே, எதுக்கு தட்டி விட்டு வாரீங்க? பையனை கல்யாணம் முடிக்கணுமா? கால் விழுந்துவாங்க. இருப்பா, பொறுமையா இருங்க எல்லாரும். யாரையும் ஆசை வச்சு கூப்பிடலை, நான் நல்லா புரிஞ்சுக்கணும். எனக்கு வரக்கூடிய செய்தியை உங்களுக்கு சொல்லுறேன், நீங்க வாரீங்க. இதெல்லாம் விவரம். பொறுமை வேண்டும், பொறுமை வேண்டும், பொறுமை வேண்டும். உட்காருப்பா. உன் பையனுக்கு நான் ஜாதகத்தை எடுத்து பார்த்தேன். சனி பகவான் ஏழாம் பார்வையாக பார்க்கிறாரு. சனி பகவான் ஏழாம் பார்வையாக பார்க்கிறாரு. அதனால ஏழாம் பார்வை பார்க்கக்கூடிய இந்த நேரத்துல பெண் அமையிறது ரெண்டரை வருஷமாகவே நடந்திருக்காது. சரிதானா? அதனால இவனுக்கு இன்னும் ரெண்டு வருஷம் கழித்தான் நடக்கும் அவன்கிட்ட சொல்லியிருப்பாங்களே ஏற்கனவே. அப்படியே அப்படி வந்தாலும் அந்த பொண்ணுடைய வாழ்க்கை நிலைக்காது. ஆகையினால் இவனை சீர்திருத்த வேண்டும். இவனை மட்டுமல்ல, இவன் ஒழுக்கத்தை சீர்திருத்த வேண்டும், இவன் மனதை சீர்திருத்த வேண்டும். அப்படி இல்லைன்னு சொன்னா நான் பார்க்கிற பொண்ணை ஏத்துக்காங்க அப்பா அப்படின்னு சொல்லுவான். அப்பா புரியுதா புரியலையா? அவன் ஏற்கனவே கல்யாணம் முடிச்சு விவாகரத்தாகி வீட்டுல இருந்த பொம்பளையா கூட இருக்கும். அவன் அவளை கூட்டிட்டு வருவான். நீ மருமகளை ஏத்துக்கிட தயாரா? தயார். முடிச்சிருந்தா போதுங்களா? முடி. அடுத்த புதன்கிழமை, வார புதன் போய் அடுத்த புதன் என்னை வந்து பாரு. சாயங்காலமா வந்து பாரு. முடிக்கிறேன். அடிப்போம் போ. கருமசாமிக்கு கோர்ட்ல கேஸ் யாருக்கு? கோர்ட்ல கேஸ் என்னடா கேஸ் உங்களுக்கு?
கோர்ட்டு கேஸ் யாருமா கேட்டு
பெரிய பையன்
கோர்ட்டு கேஸ்
கால் விட்டுவா, கால் விட்டுவா. வாங்க. இப்ப என்ன நீங்க வந்தா என்ன? ஓய்
நீங்க மட்டும் தானே போங்க. அம்மா இங்க வாங்க. போங்க. கல்யாணம் ஒரே மேட்டர்ல எத்தனை பேர் வராங்க?
கொஞ்சம் அமைதியா இருங்க. அமைதி, அமைதி, அமைதி.
நீங்க பாருங்க, அமைதியா இருந்து பழகுங்க. நான் உங்களுக்கு சொல்றதுக்கு இவ்வளவு ரெஸ்ட் இருக்கேன், உங்களால வாயை மூடிக்கிட்டு இருக்க முடியுதா? என்னய்யா கொஞ்சம் கூட சிந்திக்க மாட்டேங்கிறீங்களா? உட்காருக்கா பேசாம. கல்யாணத்தை வந்து நடத்திப்பாரு, வீட்டை கட்டிப்பாருன்னு சும்மாவா சொன்னாங்க? ஒரு இடத்துல பெண் அழைக்கிறதுக்கு போனான். பெண் அழைக்க போனா மாப்பிள்ளை வீட்டுக்காரன் வந்து முதல்ல யாராவது ஒருத்தன் அந்த பெண் இருக்கிற வண்டியில இருக்கணும், பொம்பளையாவது ஆம்பளையாவது. அப்பதான் மாப்பிள்ளை வீடு எங்க இருக்குன்னு அந்த டிரைவர்கிட்ட சொல்லி என்ன செய்ய முடியும், வண்டியை கொண்டு வர முடியும். இவங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க ஒரு வண்டியில, பெண்ணு வீட்டுக்காரங்க ஒரு வண்டியில இருந்துக்கிட்டாங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரன் வண்டி போய் ஸ்பீடு, மாப்பிள்ளை முறுக்குல போகுது. கடைசியில் நாலு முக்கு சந்தி கடந்து போயிடுது. பெண்ணு வீட்டுக்காரனுக்கு வழி தெரியல. ஒருத்தங்கிட்ட கேட்டான், ஐயா வடகரை எங்க இருக்குன்னா, வடகரை, ஆ வடகரை, இதுல வடக்க போங்க வடகரை இருக்குட்டான். ஆனா வடகரைங்கிற ஊரு தெக்க போனாதான் இருக்கு. அவன் வடகரைங்கிறது அவன் ஊருக்குள்ள ஒரு குளத்துக்கரையை வடகரைன்னு சொல்லுவாங்க. அதை சொல்லிவிட்டான். கல்யாண நேரத்துல பொண்ணு வடகரையை போய் அந்த வடகரையை போய் பார்த்துட்டு வரவுடனே முகூர்த்த நேரம் ஒன்பது டு பத்தரை முடிஞ்சு போச்சு. பதினோரு மணிக்கு பொண்ணு வந்து இறங்குதான். வீட்டுக்குள்ள எப்படி இருக்கும் மனசு? வேதனையாயிடுது. அதான் அந்த பொண்ணு வரக்கூடிய நேரம் நல்ல நேரமா இருக்கணும். அதுக்கு தான் முகூர்த்தம் குறிக்கிறது. அப்போ செய்வதை வந்து தெளிவா செய்யணும், நடைமுறையை சரியாக்கணும். உன் வீட்டுல நடந்த கல்யாணம் ரெண்டே முக்கால் மாதம் தான் உன் மருமக வீட்டுல இருந்தான். உண்மையா? எடப்பாடி பேய் இன்னைக்கு போயிட்டு கோர்ட்ல போட்டிருக்கு, மாத்தி தரணும் உங்களை. கால் விட்டுவான். ரெண்டரை மாதம் இருந்துட்டு எனக்கு செட்டில்மெண்ட் கொடுக்கணும், என்ன எவன் கொடுப்பான்? ஒரு வருஷம் வாழ்ந்தாதான் சட்டப்படியே உண்டு. என்ன தம்பி, சென்னைக்கு மட்டுமே ஒரு நாள் முழுக்க சொல்லலாம், அவ்வளவுக்கு மக்கள் இருக்கிய. அப்ப மற்றவங்களாம் என்ன செய்ய யோசிக்கணுமா வேண்டாமா? இந்தா கோட்டை சாதகமாக வெற்றி அடைவீர், மாற்றம் ஆயிரும். உன் பையனை காப்பாற்றி தர, அவளுக்கும் நல்வாழ்வு வேற இடத்துல கிடைக்கும். போயிட்டு பண்பாடா மாற வைக்கிறேன். போயிட்டாங்க. கருப்பசாமிக்கு சென்னை மாநகர் நீதிமன்றத்தில் வழக்கு யாருக்குப்பா? மாற இருங்க. நீதிமன்றத்தில் என்னப்பா வழக்கு?
ரெண்டு பேர் ரெண்டு பேர். ஆ இருங்க இருங்க இருங்க.
பொறுமையா இருங்க. முதல்ல என்ன வழக்கு?
யாருக்குன்னு சொல்லுவாங்க, இருங்கம்மா. ஆ இருங்கப்பா, அனுப்பு வாங்க, அவ்வளோதான்.
கால் விட்டு வரலாம்.
இங்க வாங்க அம்மா.
எரு பிடிச்சவரே, ஏச்சி புட்ட வல்லவரே, எழியா உங்களுக்கு இந்த பொழுது.
இல்ல நீங்க
உட்கார். பையனுடைய வழக்கை வெற்றியாக்கி தரணுமா? வேற என்ன செய்யணும்?
இப்ப எங்க இருக்கான்? தவறி போயிட்டான். நீங்க நினைக்கிறது மாதிரி யாராலும் தாக்கப்பட்டு அவன் இறக்கவில்லை. அவனுக்கு இயல்பாகத்தான் நடந்துச்சு. தேவையில்லாம சட்டத்துக்கு எவிடன்ஸை தேடி கொடுத்து நீங்க யாரும் மாட்டிக்கிறாதீங்க. அப்படி ஒரு சம்பவம் நடக்கல. அதனால இது இயல்பா நடந்த சம்பவம் தான். புரியுதா? அந்த வழக்கு இன்னும் மூணு மாதத்துக்குள்ள உங்களுக்கு விளக்கம் செய்தித்தாள் மூலமாக வெளியே வரும். எது மூலமா வெளியே வரும்? இது வந்து ரூபாத்தாள். செய்தித்தாள் மூலமாக வெளியே வரும். உனக்கு விளக்கம் அப்பொழுது கிடைக்கும். அரசே அதை வெளியிடுகிறது. அப்படி நல்லா இரு மகனே, போயிட்டு வா. கருப்பசாமி, கருப்பசாமிக்கு என் பிள்ளைகளுக்கு கல்யாணம் முடிச்சும் ஒற்றுமையா இல்லையே சாமி, ஒற்றுமையா இல்லையா ஐயா?
அப்படியே அப்படியே போங்க. யாரு யாரு யாரு?
யாரு கல்யாணம் முடிச்சு வச்ச? காலை விட்டு வா. கொடுத்துடணும்ல, நம்ம சும்மாவா இருக்கும் நம்ம.
வாங்க வாங்கம்மா.
ஏய், நல்ல காலில் விடுவா போங்க. இப்ப சதுர்முகன் எங்க? சதுர்முகன் வரலாம். பஞ்சமுகா, உன் பிள்ளைய பிரியாம சட்டையா மாத்தி தூரத்துக்கு போட்டு போவதுக்கு கால் வந்துட்டு வா. ஆனா அவன் இவளை விட மாட்டான். இவ வேண்டாம்ங்கா, அவன் இவளை விட மாட்டான். யாரு? இப்ப என்ன செய்யணும்? இப்ப மாத்தி தரணும். அப்படியா? கண்ணை மூடு, முடியுமான்னு பார்ப்போம். நாகாத்தம்மாளே வா, இதுல எதுவும் பிரச்சனை இருக்கா? இல்லப்பா, அது இயற்கையாகவே பிரிஞ்சு போயிடும். நாலு மாதங்களை பொறுமையா இருக்க சொல். அப்படி நாலு மாதத்துக்குள்ள தானாவே போயிடும். இப்படி பக்கத்துல வா, கால் வந்துட்டோம், போயிட்டா போயிட்டா மேட்டர் முடிஞ்சிருச்சு.
அப்படியே போங்கம்மா.
அதான். அடுத்து அதே சென்னை மாநகர் எல்லை. ஆமா ஆமா ஆமா. பொம்பளை பிள்ளை வாழ்க்கையில பிரச்சனை இருக்குன்னு கேட்டு வந்தவங்க யாருப்பா?
யாரு யாரு யாரு?
எப்பா, பொம்பளை பிள்ளை வாழ்க்கையில பிரச்சனை இருக்குன்னு நான் கேட்டிருக்கேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
புரிஞ்சு வா, விவரமா வா. பொம்பளை பிள்ளைக்கு கல்யாணம் நடக்கணும்னு சொல்லி வந்திருக்கியான்னு கேட்கக்கூடாது. பொம்பளை பிள்ளையுடைய வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கு அப்படின்னு கேட்டிருக்கோம்.
பொய் சொல்லிட்டு என்கிட்ட வந்தா உடனே வெளியே போய் சொல்லிடுவான், இப்படி இப்படி போயிடலாம். பொம்பளை பிள்ளைக்கு என்ன போங்க போ, நான் பேசுறத சரியா கேட்காம வந்துட்டல, அதான் நீ பொய் சொல்லணும் வரும்போதே சொல்லிட்டேன். நான் உன் பிள்ளை எங்க இருக்கு? கஷ்டப்படா, பண கஷ்டமா? பண கஷ்டம். ஆ இல்ல, புருஷ முன்னாடிக்குள்ளேயே பிரச்சனை இருக்கு. அப்படி யாரு ஓமா ஓ பொண்ணு எங்கப்பா கட்டி கொடுத்துருக்க? அவன் புருஷன் எங்க இருக்கான்? ரெண்டு பேருக்கும் என்ன இருக்கு? கால் என் பிள்ளை உனக்கு தாண்டா உத்தரவு. என்கிட்ட யாரும் கதை சொல்லியெல்லாம் அங்கே வர முடியாது, புரிஞ்சுக்கணும். இங்க வந்து சத்தியம் நெருப்பு. அந்த சிவகாசி பிள்ளை எப்ப ஆ ஆ அந்த யார் வச்சிருக்கா? போடு ஃபோன் பண்ணி இங்கிட்டு வர சொல்லு, அப்படி கூட இங்கிட்டு வர சொல்லு, அவர் அறிமுகப்படுத்தி கால் வந்துட்டு வாங்கண்ணே, வாங்கண்ணே. பார்த்தியா எவ்வளோ துல்லியமாக சொல்லி நான் கூப்பிட்ருக்கேன். நீங்கள் எனக்கு தான் எனக்கு தான் சொன்னா அங்கேருந்து பணம் சொல்லிட்டு வந்துட்டோம், எப்படியாவது சாமியை மடக்கிடுவோம். ஏய் பே இங்கே நடக்காது. எப்பா நான் சொன்னா வருத்தப்படுவியா? இப்போ இவ்வளோ நாள் பிரிஞ்சு இருந்ததே வந்து மனசுக்குள்ள சட்டத்தை அடிப்படையாக்கி தான் அவன் பிரிஞ்சிருக்கான். ஆறு மாதம் டிஸ்டன்ஸ் இருந்தாலே டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணிக்கலாம், புரியுதா? அப்படின்னு ஒரு சட்டம். அதனால இந்த நிலைகள் இப்படி இருக்கு. இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து வாழறதுக்குன்னு ஒரு சின்ன நேரம் வந்து தோண்டி இருக்கு. இணைச்சி தரணுமா, என்ன செய்யணும்? பயன்படுத்திக்கலாமா? தங்க பிள்ளைடா, கால் வந்துட்டுவா. இந்தாப்பா, வைகாசி மாதம் வர நம்ம கொஞ்சம் பொறுமையா இருப்போம். மனசை மாற்றி அவங்கள பேச வர வைக்க, அதுல ஒரு முடிவை நானே எடுத்து தரேன். சரியா? மகிழ்ச்சியா இருப்பா. அடுத்து கருப்புசாமி, நான் பணத்தை போட்டுட்டு ஏமாந்து கிடக்கேன். பணத்தை ஒரு இடத்துல கொடுத்துட்டு நான் ஏமாந்து கிடக்கேன்.
வழி விடுங்க வர்றாங்க.
தம்பி எங்கடா கொடுத்த? எவ்வளவு கொடுத்த? நல்ல பையன், தங்கமான பிள்ளை, கால் வந்து என் ராசா. என்ன இல்லை, அக்ரிமெண்ட் எல்லாம் முடிஞ்சு போச்சா? நீ செஞ்சது தப்பு தானே? இப்ப நீ பணம் போட்டுக்கிறது உனக்கு என்னடா ஆதாரம் இருக்கு? அப்ப நீ முட்டாள் தானடா? எப்படியோ அந்த ரூபாய் வாங்கி தரணும், அவ்வளவு தானடா? கால் வந்துட்டு வா.
வா உட்காரு, கண்ண மூடி உட்காரு, என்னைய நினைச்சுக்கா. இந்தா மதிமயங்கி உங்ககிட்ட பேசுவான். நேர்மையான முறையில் உன் பணத்தை நான் வாங்கி தரேன். பத்து லட்சம் கிடைக்கும், அஞ்சு லட்சம் கிடைக்காது. போயிட்டு வா. கருப்பசாமிக்கு மெட்ராஸ்லாம் போய் உட்காருங்க. அடுத்து அழைக்கிறேன், அடுத்து அழைக்கிறேன். ஒரே ஒரு உத்தரவு இருக்கு. ஆபரேஷன் பண்ணது யாரு? சென்னை, சென்னையா? சென்னை. வேற உடல்ல, வேற உடம்புல ஆபரேஷன் யாருக்கு பாது?
கொஞ்சம் வழி விடுங்க. அம்மா, நீங்க போங்க.
கண்ணா ஆபரேஷன் நான் பண்ண இரு, வெயிட்.
ஆபரேஷன் வாங்க அம்மா.
உடம்புல எங்க ஆபரேஷன்
உள்ள வராதீங்கம்மா.
சொல்லுங்க, சொல்லுங்க. என்ன ஆபரேஷன்? Heart operation. பாருங்க,
அது அது கூட
உனக்கு என்னென்ன ஆபரேஷன்?
போயாச்சு போயாச்சு போயாச்சு.
கால் ஆபரேஷன் பண்ணிருக்கீங்களா?
அம்மா போங்க, அம்மா போங்க. அடுத்த அடுத்த ஊர் வருதம்மா, வாங்க.
போமா, அவ்வளவுதான்.
சென்னை சென்னைலாம் போங்க.
ஏய், ம், உட்கார். என்ன வேணும் உனக்கு? அதுல பக்கத்துல வா. நீங்க வேலைக்கு வராத, வேலைக்கு இங்க வராத, வேற ஆள் நாங்க போட போறோம் அப்படின்னு பேச்சுவார்த்தை உள்ள நடந்துக்கிட்டு இருக்கு. உன்னைய வேலைக்கு வேண்டாம்னு சொல்ல போறாங்க. இதுதான் அங்க நடந்துக்கிட்டு இருக்கு. புரியுதா? ஏற்கனவே ஆறு மாதத்துக்கு முன்னால் அப்படி ஒரு மன அதிர்ச்சியும் ஒரு செய்தியும் வந்துருச்சு. இப்பவும் அப்படி இருக்கு. ஆனா நீ அங்க வேலை பார்க்கலாம், எந்த இடத்துல இல்லாம நான் காப்பாற்றி தருவேன். வேற என்ன வேணும் உனக்கு? ஒண்ணுமே இல்லை. பக்கத்துல வா, கையை கொண்டா. என்னைய மட்டும் நினைச்சுக்கோ, கண்ண முடிக்கோ. மன அதிர்ச்சி சரியாயிரும், இனி கவலைப்படாத. இந்த ட்ரீட்மெண்ட்டே உனக்கு சரியானது, வெற்றி அடைவாய். போ. கண்ணாபிரதம் பண்ணது யாருமா? வா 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 வா. பெண்ணடியாள், பெண்ணடியாள். அமைதி இல்லாத மனமே அமைதியாக இருக்க வேண்டுகிறேன். காதல் சொல்லலாம். ஆனந்தம் விளையாடும் வீடு. என்ன வேணும்?
பக்கத்துல ஒன்று ரெண்டு மூணு நாலு. ஏற்கனவே ரெண்டு தலைமுறைகளுக்கு முன்னால் உள்ளவங்களுக்கு குடும்பத்தில் அப்படி ஒரு பிரச்சனை இருந்துச்சு. ஆனா இப்போ உனக்கு இருக்கக்கூடிய சிரியா தசைகள்ல மைனஸ் ஆயிருக்கு. அதனால தான் இந்த பார்வையில் இந்த குழப்பங்கள் நடக்கு. சரியாக்கி தரேன். அடுத்து உன் பார்வைக்கு இடைஞ்சல்லாம புதிய ஒளியை கொடுத்து வெட்டமா வச்சிருக்காத போலாம். கால் வந்துட்டு வா. கரெக்டாக சொல்றான் பாரு. அந்த என்னடா தம்பி வேலை பார்க்குற? உட்கார். சுவாமியை நினச்சிக்கோ. பம்பாயில் யாரும் இருக்காங்களா? டெல்லியில் இருக்காங்களா? கண்ணை மட்டும் நல்லா. சரி, இனி கண்ணில் உனக்கு பிரச்சனை வராது, நீர் கொட்டாது. இந்த வெற்றி ஆயிடும். சக்தி பெற்றார். வாழ்க்கையில கடன்கள் இருக்கு, வேதனை இருக்கு. பம்பாயில் உள்ள ஒரு நண்பனை வைத்து உன் வாழ்க்கை முன்னேறும். அதான் பம்பாயில் சொல்லிருக்கேன். உன்கிட்ட வந்து பேசுவான், அவன் உனக்கு அறிமுகமானவன் தான், உனக்கு நினைவுல இல்லை. புரியுதா? வருவான், உன் வாழ்க்கை முன்னேறும். நல்லா கூடியா நல்லா பராசக்தியே
அந்த பேக் இருக்கு.
பரவாயில்ல. மனசு தான் நம்ம உலகத்துல வேணும், வேற என்ன வேணும்? சரியா? பார்த்துக்காங்க, பேசிக்காங்க. ஃபோன் நம்பர் வாங்கிக்கோங்க. கர்மசாமிக்கு இந்த சன்னிதானத்துல இது நடக்குன்னா நீ செஞ்ச புண்ணியம் அது. வாழ்க்கை நம்பர் வாங்கிக்கோங்க. போயிட்டா. சரி, அப்படியா? காஞ்சிபுரம்,
காஞ்சிபுரம்.
காஞ்சிபுரம் சென்னை எங்க உட்காருங்க. வாரேன் வாரேன்.
சென்னை பக்தரெல்லாம் அப்படியே போய் உட்காருங்க. காஞ்சிபுரம் பக்தர் வாங்க.
காஞ்சி காமாட்சி மாதிரியே இருக்கிய. உன் பேர் என்ன? கால் வந்துட்டு வா. காஞ்சிபுரம் வேற யாருப்பா? ரெண்டு செகண்ட்.
பேக்கை ஓரமா வச்சுக்கோங்க.
என்ன வேணும் வாயாடி?
காயத்ரிங்கிறது பிரம்மச்சாரியத்தின் பெயர். நீங்க பேரை விட்டுட்டீங்க, இனிமே பேரை மாற்ற முடியுமா? முடியாது. அதனால முறையான ஒரு கல்யாணத்தை நடத்தி வைக்கணும். வரக்கூடிய பௌர்ணமிக்கு பிரவுன் கலர் குங்குமம் ஒரு கிலோ கொண்டு வா, அரை கிலோ மஞ்சள் பொடி கொண்டு வா, அருமையான வாசம் மிகுந்த மல்லிகை மலர் ஒரு கிலோ, கெட்டாத பூ, கெட்டினதுல ஒரு மாலை இவ கையால கொண்டு செலுத்துங்க. கல்யாணத்தை வெற்றியாக்கி தரேன். நல்லா இருக்கும். நான் என்ன கோட்டாரா? ஆ? நடத்தி தரணும்னு நடத்தி தரேன், அவ்வளவுதான். போயிட்டான்.
போட்டு பேக் எடுத்து போங்க, அப்படி போங்க.
ஆ, போயிட்டாங்க. ஆ?
பையன் பையன்
இருக்கட்டும், இருக்கட்டும், வரேன்.
அப்படி போயிருங்க, அப்படி
உடையாதீங்க, இருங்க, எனக்கு தெரியும் தான்.
அப்படி போட்டோம். அந்த பக்கம் ஏக்கா ஏக்கா போயிட்டு ஏ கேமரா ஓடிக்கிட்டு நீ போங்க.
இந்தாப்பா பணத்தை வாங்கி தரேன், உன் குடும்பத்தை நல்லா தரேன். இந்தா குழந்தைகள் உண்டு, ஆதிலட்சுமி பிறப்பான். கருப்பசாமிக்கு.